அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பொருள் உணர்திறன் பகுதி தொடர்பான மூன்று மாதிரி வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்து பார்ப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று பத்தி மற்றும் அதனோடு தொடர்புடைய வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். பத்தி மற்றும் வினாக்கள் தொடர்புடைய பிடிஎஃப்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் பார்த்து எழுதி பயிற்சி செய்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பத்தியில் உள்ள வார்த்தைகளை அப்படியே பயன்படுத்தாமல் முதல்ல கொடுக்கப்பட்ட கேள்வியை நல்லா படித்து புரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா பத்தியை படித்து வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதி பாருங்கள். இந்த வினாக்களுக்கான விடைகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல்ல நீங்கள் பத்தி பத்தி மற்றும் வினாக்களை நல்லா படித்து எழுதி பார்த்து விட்டு அதற்கப்புறமா விடைகளை சரி பார்த்துக்குங்க. இந்த பொருள் உணர்திறன் பகுதி குறித்த வினாக்களுக்கு எப்படி பதில் எழுதலாம் என்பது தொடர்பாக ரெண்டு வீடியோ வீடியோ பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அந்த வீடியோ பார்த்து விட்டு நீங்கள் வினாக்களை பயிற்சி செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட்டில் பொருள் உணர்திறன் பத்துக்கு பத்து அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.